ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கூற்றும் அந்த கூற்று கூறினவர் யாருன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு எக்ஸாமில் இதில் ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறது, கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க, கூற்றும் அதை கூறினவரும். இப்போ வந்து உங்களுக்கு புக்கில் வந்து ஒரு கூற்று வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஆனால் எக்ஸாமில் வந்து ஒரு 2 லைன் இல்லை இடையில இருக்க மிடில் உள்ள லைன்லாம் கேட்கலாம். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஊர் கூடி செக்கு தள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். ஊர் கூடின பிறகுதான் செக்கு தள்ள வேண்டும் என்று காத்திருப்பவர்களின் காரியம் கைகூடாது. புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை. இந்த லைன் வந்து யார் எழுதியிருக்கானா, வ. ராமசாமி எழுதியிருக்காரு. எதுலனா மழையும் புயலும்ன்ற அவரோட நூலில் இந்த இது எழுதியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அதுலேருந்து எப்படி கேட்க சான்ஸ் இருக்குது. இந்த எப்பயுமே வந்து இந்த நூல், அந்த நூல் ஆசிரியர், அப்புறம் இந்த கூற்று, அதை கூறினவரை நல்லா பார்த்துக்கோங்க. Thank you so much.